சென்னையில் பாதுகாப்பு முன்னேற்பாடுகளால் விபத்தில்லா புத்தாண்டு கொண்டாட்டங்கள் அமைந்ததாக காவல்துறை தெரிவித்துள்ளது. சென்னை பெருநகர காவல்துறை வெளியிட்டுள்ள அறிக்கையில் புத்தாண்டு கொண்டாட்டம் எவ்வித அசம்பாவிதமும் நடக்காமலும் விபத்தில்லாமலும் பொதுமக்கள் பாதுகாப்பாகவும் மகிழ்ச்சியுடனும் கொண்டாடுவதற்கு சென்னை பெருநகர காவல் ஆணையாளர் அருண் உத்தரவின் பேரில் மொத்தம் 19,000 காவல் அதிகாரிகள், ஆளுநர்கள் மற்றும் 1500 ஊர்காவல் படையினர் பல்வேறு இடங்களில் வாகன தணிக்கைகள், போக்குவரத்து சீர் செய்தல், கூட்ட நெரிசலை தவிர்க்க ஒருவழி பாதை அமைத்தல் உள்ளிட்ட பணிகளில் ஈடுபட்டதாக கூறப்பட்டுள்ளது. கடற்கரை பகுதிகளில் நீரில் பொதுமக்கள் இறங்காமல் இருக்க தடுப்புகள் அமைத்தும் காவல் உதவி மையங்கள், கூடாரங்கள் அமைக்கப்பட்டு போலீசார் தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டு பொதுமக்களின் பாதுகாப்பு உறுதி செய்யப்பட்டது. சிறப்பான பணியால் 2026ஆம் ஆண்டு புத்தாண்டு கொண்டாட்டம் சென்னை பெருநகரில் அமைதியாகவும் மகிழ்ச்சியுடனும் பாதுகாப்பு எந்தவித பாதிப்பு இல்லாமலும் விபத்துகள் தவிர்க்கப்பட்டும் குற்றங்கள் மற்றும் அசம்பாவிதங்கள் நடவாமலும் கொண்டாடப்பட்டதை பொதுமக்கள் வெகுவாக பாராட்டி வருவதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. சென்னையில் பாதுகாப்பு முன்னேற்பாடுகளால் விபத்தில்லா புத்தாண்டு கொண்டாட்டங்கள் அமைந்ததாக காவல்துறை தெரிவித்துள்ளது. சென்னை பெருநகர காவல்துறை வெளியிட்டுள்ள அறிக்கையில் புத்தாண்டு கொண்டாட்டம் எவ்வித அசம்பாவிதமும் நடக்காமலும் விபத்தில்லாமலும் பொதுமக்கள் பாதுகாப்பாகவும் மகிழ்ச்சியுடனும் கொண்டாடுவதற்கு சென்னை பெருநகர காவல் ஆணையாளர் அருண் உத்தரவின் பேரில் மொத்தம் 19,000 காவல் அதிகாரிகள், ஆளுநர்கள் மற்றும் 1500 ஊர்காவல் படையினர் பல்வேறு இடங்களில் வாகன தணிக்கைகள், போக்குவரத்து சீர் செய்தல், கூட்ட நெரிசலை தவிர்க்க ஒருவழி பாதை அமைத்தல் உள்ளிட்ட பணிகளில் ஈடுபட்டதாக கூறப்பட்டுள்ளது. கடற்கரை பகுதிகளில் நீரில் பொதுமக்கள் இறங்காமல் இருக்க தடுப்புகள் அமைத்தும் காவல் உதவி மையங்கள், கூடாரங்கள் அமைக்கப்பட்டு போலீசார் தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டு பொதுமக்களின் பாதுகாப்பு உறுதி செய்யப்பட்டது. சிறப்பான பணியால் 2026ஆம் ஆண்டு புத்தாண்டு கொண்டாட்டம் சென்னை பெருநகரில் அமைதியாகவும் மகிழ்ச்சியுடனும் பாதுகாப்பு எந்தவித பாதிப்பு இல்லாமலும் விபத்துகள் தவிர்க்கப்பட்டும் குற்றங்கள் மற்றும் அசம்பாவிதங்கள் நடவாமலும் கொண்டாடப்பட்டதை பொதுமக்கள் வெகுவாக பாராட்டி வருவதாக காவல்துறை தெரிவித்துள்ளது.